போடும் போதெல்லாம் அப்படியே கை காலெல்லாம் புல்லரிச்சு போய் அப்படி அவர் சூர்யா ஆக்டிங் வந்து நேச்சுரலாக இருந்துச்சு.
வெற்றிமாறனோட கதைக்களத்தில் நடிச்சிருக்காரு. இன்னைக்கு madurai மண்ணின் மைந்தர்களாக இருக்கிற Sasikumar மற்றும் சூரிய அண்ணனோட ரெண்டு பேரோட காம்பினேஷனில் படம் ரிலீஸ் ஆகிருக்கிற படம் தான் Garudan. இன்னைக்கு கருடனுக்கான காலையிலேருந்தே மக்களோட ரசிகர்கள் கூட்டம் அதிகமாக madurai யில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. மத படம் எப்படி இருக்குன்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்க போகிறோம். சூரியனோட வளர்ச்சி அப்போ பார்த்தீங்கன்னா Sasikumar படத்தில் soori இருந்தாங்கன்ற காலம் மாறி இப்போ soori படத்தில் Sasikumar அண்ணன் வந்திருக்காரு. அளவுக்கு சூரியனோட திரையுலக வளர்ச்சி இருக்குது. இதை அவர் கண்டினியூ பண்ணுவாரா, அந்த படம் தூக்கி விடுமா கேட்போமாங்க.
அவங்க காமெடி ரோலாக இருக்கட்டும், ஆக்ஷன் ரோலாக இருக்கட்டும், எல்லாமே நேச்சுரலாக கொடுத்துருக்காங்க.
ரோல கேரக்டரை நீட்டாக நடிச்சிருக்காப்புல, கேஷுவலாக நடிச்சிருக்காப்புல, எந்த ஆக்டிங் மாதிரி தெரில, அது ரியலாக அப்படி நடிச்ச மாதிரி இருக்குது.
அங்கங்கே இருக்குன்னா அந்த வைப் இருக்குது, இந்த உடம்புக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது.
Soori தான் ப்ரோ. அதான் ஒரு சீனி தான், அவரையும் போட்டார், வீட்டில் மாலையும் போட்டாரா, அங்கே தான் நிற்கிறாப்புல Soori. அதான் மதுரைக்காரன்றது.
படம் பார்த்தீங்க Garudan பார்த்துட்டீங்களா?
இன்ட்ரோல்லாம் ரொம்ப இதாக இருக்கும். இன்ட்ரோல் முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா
Soori நன்னே சசி வந்து அவர் கொஞ்சம் நல்லா பண்ணிருக்காப்புல.
சசி நல்லா நடிச்சிருக்காரு.
ஆனால்
அண்ணே படம் சூப்பராக இருந்துச்சுண்ணே, ஒருத்துனே படம்.
ஸோ தலா தளபதி நம்ம பார்க்குறப்போ ஒரு மாஸ் என்ட்ரி கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு என்ட்ரி போர்ஷனே செம்மையாக இருந்துச்சு. ஸோ
கத்தி குத்து அந்த சின்ன பையன் கையில் கத்தியை கொடுக்கறது வைக்கிறது அந்த மாதிரி ஒரு பண்ணி பழி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு இதை வந்து தூண்டி விடும்போது அவங்க
படம் பார்த்தீங்க Garudan பார்த்துட்டீங்களா? பிடியா பிடி சாரா? பிடி சார்ல யார் நல்லா யார் நடிச்சிருக்காங்க?
பேர் தெரியல.
Soori தானே பிடி சார்ல Soori நல்லா நடிச்சிருக்காரு.
ஆ சூப்பராக இருந்துச்சு,
நல்லா இருக்கு.
ஒன் டைம் வாட்ஸ்அப்லாம் இன்னொரு பார்க்கலாம்.
Soori டைம் நல்லா இருக்கு. Soori படத்தில் நல்லா நடிச்சிருக்காரு.
நல்லா இருக்கு ப்ரோ.
படம்
நல்லா சூப்பர் சூப்பர் சூப்பர்
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
Soori தான் ப்ரோ. அதான் ஒரு சீனி தான், அவரையும் போட்டார், வீட்டில் மாலையும் போட்டாரா, அங்கே தான் நிற்கிறாப்புல Soori. அதான் மதுரைக்காரன்றது.
படம் வேற வேற
அதானே படம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
அண்ணே படம் சூப்பராக இருந்துச்சுண்ணே, ஒருத்துனே படம்.
யார் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு?
அண்ணே Soori பெர்ஃபார்மன்ஸ், எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸும் நல்லா இருந்துச்சுண்ணே.
சரி, படத்தில் உங்களை இந்த ஏரியா வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு, ரொம்ப ரசிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொல்றது.
இல்லைண்ணே, அது தேனி மாவட்டத்தை சுற்றி தான் படம். அது எல்லாமே நல்லா எடுத்திருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. இல்லை சூப்பராக இருந்துச்சுண்ணே, உண்மையிலே தரமாக பண்ணியிருக்காப்புல.
எது எது சொல்றீங்க?
எல்லாமே நல்லா இருக்கு ப்ரோ. இன்டர்வல் சீன்லாம் அந்த யுவன் சங்கர் ராஜா பிஜிஎம்லாம் போடும் போதெல்லாம் அப்படியே கை காலெல்லாம் புல்லரிச்சு போய் அப்படி அவர் சூர்யா ஆக்டிங் வந்து நேச்சுரலாக இருந்துச்சு.
அவர் ஹீரோவா ஏத்துக்க முடியுதா? எல்லா ரோலும் பண்ணுவாரா?
ஏற்றுக்க முடியாது ப்ரோ, சூப்பராக நடிச்சிருக்காரு ப்ரோ. வேற இந்த இதுக்கு இல்லை, இந்த கேரக்டருக்கு ஏ அப்படியே நேச்சுரலாக நடிச்சிருக்காப்ல.
சரி, இல்ல இல்ல நான் சொல்றேன் இந்த படத்துக்கு ஓகே.
எப்படின்னா ஓவர் ஆக்டிங் இல்லாமல் பார்க்க அப்படி நீட்டாக சூப்பராக இருந்துச்சு.
ஸோ எந்த ரோலும் அவர் பண்ண முடியுமா? மற்ற ஹீரோஸ் பண்றது
எந்த ரோல் பண்ண முடியும்னு சொல்ல முடியாது, இந்த ரோல் சூப்பராக பண்ணியிருக்காரு ப்ரோ. இந்த வேற ரோல் என்ன நம்ம பார்க்கல, இந்த இந்த கொடுத்துருக்க ரோல் வந்து வேற லெவல் ப்ரோ.
இப்போ இப்போ விடுதலையில பண்ணியிருக்காப்புல சேம் அதே மாதிரி ரோலா டிஃப்ரெண்டாக தான் இருக்கு படம்.
விசுவாசம்னா என்னன்னு காட்டியிருக்கோம். விடுதலைக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, ஆனால் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. ஆனால் பார்க்க எப்படி இருக்குன்னா பார்க்க வேற லெவல் ப்ரோ.
சரி சரி,
அது நம்ம எதுவும் சொல்ல.
ப்ரோ. Garudan வந்து வேற லெவலு. நம்ம சூரியனோட ஆக்டிங் வந்து வேற லெவல் மாஸ் பண்ணிட்டா அப்படி. ஒரு ஒரு ஃப்ரேமும் பயங்கரமாக இருக்குது ப்ரோ. அவரோட காமெடி சென்ஸு வந்து காமெடியும் இருக்குது. ப்ளஸ் வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு டெஃபினட்டாக அவர் வந்து பிரதர் வந்து முன்னேறி இருக்கார். உண்மையிலே இன்னும் அந்த கூஸ் பம்ப்ஸ் இற இறங்கவே இல்லை. நல்லா இன்டர்வல் பிளாக் வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்டர்வல் வந்து ஒரு செமையான இன்டர்வல், அதை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க டெஃபினட்டாக.
என்ன மெசேஜ் வச்சிருக்காங்க படத்துல?
தேவையில்லாமல் இப்போ என்ன இருக்கிற வாழ்க்கை இருக்கிறத வச்சு கரெக்டாக வாழ்ந்துடணும். தேவையில்லாமல் ஆசைப்பட்டோம்னா உள்ளே இருக்க நமக்குள்ளே எல்லாத்தையும் இழந்துருவோம். அதான் வேற ஒன்றும் இல்லை. நல்லா இருக்கு ப்ரோ.
மற்றபடி Sasikumar ஆக்டிங் நல்லா இருக்கானே.
Sasikumar ஆக்டிங் செமையா ப்ரோ. அவர் அவரோட கேரக்டர் வந்து அவர் மட்டும்தான் பண்ண முடியும். செமையாக இருக்குது. அவரும் சூரியனோட ஆக்டரும் ஸ்டார்டிங்கும் வேற லெவலில் இருக்குது. சூப்பராக இருக்குது ப்ரோ. அந்த கூஸ் பம்ப்ஸ் இன்னும் இறங்கல, செமையாக இருக்குது.
கதைக்களம் வழக்கம் போல இருந்துச்சா இல்ல ஒரு மாறுபாடா இருந்துச்சு? ஆனா கூஸ் பம்ப்ஸ் அங்கங்க கொடுத்துருக்காங்க.
அங்கங்கே இருக்குது, அங்கங்கே இருக்குன்னா அந்த வைப் இருக்குது, இந்த உடம்புக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது. இன்னும் அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் பயங்கரமாக இருக்குது. அந்த மியூசிக்கு எக்ஸ்க்ளூசிவாக சொல்ல போனால் அவர் சூரியோட அவங்களோட ஆக்டிங் தான் பயங்கரமாக இருக்குது. அதை அவர் வர்ற ஃப்ரேமே அவரோட இப்படி ஒரு முகம் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியல. நல்லா டேரக்டர் நிறைய வேலை வாங்கியிருக்கா அப்படி. செமையாக இருக்குது ப்ரோ, செமையாக இருக்குது. ஓகே.
நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு.
சூரிய வந்து இது வரைக்கும் நீங்கள் காமெடியாக தான் பார்த்துருப்பீங்க. ஸோ ஹீரோவாக பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட்டு ஒரு விடுதலைன்னு ஒரு படம் பண்ணார், அதுக்கப்புறம் இதில் பண்ணியிருக்காரு. அதுக்கு இதுக்கும் நல்லா எப்படி டிஃப்ரெண்ட் இருந்துச்சு?
ரெண்டுமே சார்
என் ரெண்டு படத்துலையுமே நேச்சுரலாக ஆக்ட் பண்ணியிருக்காங்க. காமெடி ரோல், இந்த ஆக்ஷன் ரோல் எல்லாமே அவருக்கு சூட் ஆகுது.
சூட் ஆகுது. ஸோ அடுத்து ஹீரோவாக பண்ணால் நம்ம பண்ணலாம், செம்மையாக இருக்கும் அப்படின்னு
கண்டிப்பாக இது பண்ணலாம்.
கண்டிப்பா பண்ணலாம்.
அடுத்து காமெடியாக பண்ணாலும் ஓகே தானா, இல்லை ஹீரோவாகவே பண்ணலாமா? அவர்
எப்படி பண்ணாலுமே அவருக்கு நல்லா தான் இருக்கும்.
எப்படி பண்ணாலும் அவருக்கு நேச்சுரலா இருக்கு.
அவர் ஓகே தான்.
நேச்சுரலா இருக்கு.
ஸோ இப்போ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா Sasikumar காம்பினேஷனில் நிறையா படங்கள் வந்திருக்கு. இதில் இப்போ Sasikumar இருக்கார். ஸோ அந்த சாயலில் எதுவும் கொண்டு கொண்டு வந்திருக்காங்களா படத்தை? எதுவும்
Sasikumar சாயல்னா அவர் முன்னாடி ப உடன்பிறப்புல நடிச்ச மாதிரி அதே மாசான ஆங்கிளில் கொண்டு போயிருக்காங்க.
சார்
எல்லாருக்குமே நல்லா இருக்கு. அவங்கவுங்க ரோல் பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வடிவுக்கரசி வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க, அப்பத்தான் கேரக்டர்.
ஆ,
அவங்க எப்படி ஓகே தான் அந்த க அந்த கதைக்கு அவங்க செம்மையாக சூட் ஆயிருக்காங்க. ஏன்னா திடீர்னு புக்கானே அப்படின்னு அவங்களே நிறையா இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்கள எப்படி இருந்துச்சு?
அவங்க ரோல்னால தான் எல்லாருமே ஜாயின் ஆகுற மாதிரி ஒரு ஸ்டார்டிங்ல இருந்துச்சு.
ஸோ அவங்க தான் கருக்களத்தை வச்சு கொண்டு போகிறாங்க.
ஆ ஆமாம்,
ஸோ அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயின்லாம் முக்கியமாக எதுவும் பண்ணியிருக்காங்களா? ஏதோ ஸோ இல்லை கெஸ்ட்டாக சும்மா கொடுக்கணுன்றக்காண்டி கொடுத்துருக்காங்களா?
இல்லை, முக்கியமா கொடுத்து
கொடுக்கணும் சொல்றதுக்காண்டி இல்லை, அவங்களோட ரோல் பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. சூர்யாவோட காம்பினேஷன் நல்லா ஒர்க் ஆயிருக்கு.
இதில் வந்து ஒரு சின்ன மைனஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க எல்லாருமே. நான் அதாவது சின்ன பையனை வந்து கத்தி எடுத்து குத்துற மாதிரி எல்லாம் சீன் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. அது ஓகே தானே?
அந்த இடத்துக்கு அந்த ரோல் தேவைப்பட்டுச்சு, அதனால கொடுத்துருக்காங்க.
ஸோ கதைக்கு தவ ஸோ அது கரெக்டான விஷயத்துக்கு தான் பண்ணணும்.
அப்பா மேல இருக்க பாசத்துல கொடுத்தாங்க. கரெக்டான விஷயம் தான்.
ஆ
ஓகே, thank you.
யுவனோட BGM எப்படி?
யுவனோட பிஜிஎம் சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருக்கு.
ஒவ்வொரு சீன்லையுமே கரெக்டான பிஜிஎம்ல கரெக்டான சாங்ஸ் சுச்சுவேஷனில் கரெக்டாக வந்திருக்கு.
இன்ட்ரோ பிளாக்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னேன்.
ம் செம்மையா இருக்கு.
ஆ டெஃபினட்டாக நல்லா இருக்கு. இன்டர்வல் பிளாக்ல வர மியூசிக், பிஜிஎம் எல்லாமே சூப்பராக இருக்கு.
Soori யதார்த்தமாக நடிச்சிருக்காங்க.
ஆமா.
ஆ அவங்க காமெடி ரோலாக இருக்கட்டும், ஆக்ஷன் ரோலாக இருக்கட்டும், எல்லாமே நேச்சுரலாக கொடுத்துருக்காங்க.
ஸோ உங்களுக்கு எல்லாம் படம் பிடிச்சி இந்த ஃபேமிலி ஆடியன்ஸ்
ஆ சூப்பராக இருக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாம்
ஓவராலாக எத்தனை கொடுக்கலாம்?
எவ்வளோ ரேட்டிங் கொடுக்கலாம் படத்துக்கு?
கண்டிப்பாக.
ஓவராலாக எவ்வளோ
ரேட்டிங் டென்க்கு நைன்.
டென்னுக்கு டென்னே கொடுக்கலாம்.
நான் ஒரு ட்ரிப் பார்க்கலாம். ஆனால் இன்னும் சொல்லப்போனால் இது ஒரு கலப்படம் படம் மாதிரி, இந்த கூட்டுச்சோறு கூட்டாஞ்சோறு திம்பம்ல அதே தான்.
கூட்டாஞ்சோறு
ஸோ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா கூட்டாஞ்சோறு தான் சொல்லலாம். ஸோ எல்லா படத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட்புட்டு நல்லா செம்மையாக, அதாவது ஒரு நட்புக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அந்த மாதிரி ஒரு சூரியை வந்து சூப்பராக தூக்கி காமிச்சிருக்காங்க. நட்புக்கு எப்படிலாம் பழகக்கூடாதுன்றதுக்காண்டி ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. நட்புக்கு இப்படிலாம் துரோகம் பண்ணக்கூடாது, காசு பணத்தை காட்டிலும் பழக்கம் தான் முக்கியன்றதை Sasikumar எல்லா படத்துலையும் பண்ணுற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ படம் சூப்பராக இருக்குது. மியூசிக் வந்து செம்மையாக வந்திருக்கு. பேக்ரவுண்ட் ஸ்கோரிங்லாம் பார்க்குறப்போ நல்லா உட்காந்துருக்கப்போ ஒரு நல்ல ஃபீல் கிடைக்குது. ஸோ திடீர் திடீர்னு பிஜிஎம் வர்றப்போலாம் நமக்கு ஒரு என்னமோ நடக்க போகுதுன்ற ஒரு அவுட்புட்லாம் இருக்குது. பார்க்குறப்போ அதே மாதிரி சூரியை வந்து அந்த அளவுக்கு காமிச்சிருக்காங்க. அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் ஓடுறப்பயே ஓ சூரிய இப்படி காமிக்கிறக்காண்டி இந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்றது செம்மையாக இருந்துச்சு. சூரியோட ஆக்டிங் செம்ம, சொல்லவே முடியல, அந்தளவுக்கு இருந்துச்சு. ஸோ எனக்கு என்ன ஒரு ஃபீல்னா, எல்லா படத்துலையும் பார்க்குற மாதிரி சசிகுமாரை பார்த்தனால அந்த ஃபீல் வந்துச்சான்னு கூட தெரியல. ஸோ அவர் பார்த்தப்போ எனக்கு அந்த ஃபீல் வந்துச்சு. எல்லாம் எல்லா படத்தையும் கலப்படம் பண்ணி எடுத்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. படம் சூப்பராக இருக்காங்க. வேறு எதுவும் கேள்விகள்?
விடுதலையை விட பெஸ்டா இருக்கா? ஒரு ஆக்டரை ப்ரூவ் பண்ணிருக்காரு அந்த படத்துல Soori,
செம்மண்ணா. அதாவது அதாவது இப்போ சூரிய வந்து நீங்கள் பா இந்த படத்தை பார்த்துட்டீங்கன்னா அடுத்து ஹீரோவை தான் பார்க்கணும்னு நினைப்பீங்க. காமெடியன்ஸாக நீங்கள் யோசிக்க கூட முடியாது.
அந்த அளவு பண்ணிருக்காங்க.
ஆமாம், அந்தளவுக்கு பண்ணுறாப்புல. ஸோ அந்த நேரத்தில் காமெடி கொடுக்கணும், Soori அப்பப்போ காமெடி பண்ணுவாப்புல அப்படின்றக்காண்டி அங்கங்கே கவுண்டர்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் கவுண்டரை பக்கவாக சூப்பராக பண்ணி காமிச்சிருக்காரு.
பத்து பர்சன்ட் காமெடி, நைன்டி பர்சன்ட் ஆக்ஷன்ல வாங்கிட்டாங்க.
பத்து பர்சன்ட் கூட சொல்ல முடியாது, அஞ்சு பர்சன்ட் தான் காமெடியை கொடுத்துருக்காங்க அவர்.
ஓகே ஓகே ஓகே.
பத்து பர்சன்ட் கூட கிடையாது, சும்மா ரெண்டு மூணு பர்சன்ட் அங்கங்கே கவுண்டர் மட்டும் தான் ரெண்டு மூணு டைலாக் பேசியிருக்காரு தவிர மற்றபடி அவர் வேற லெவலில் பண்ணியிருக்காரு. ஹீரோவாக நிரூபிச்சிட்டாரு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சும்மா ஒன்று சொல்கிறேன், எல்லாரும் கம்ம தப்பாக நினச்சிக்கோனா. ஸோ தலை தளபதி நம்ம பார்க்குறப்போ ஒரு மாஸ் என்ட்ரி கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு என்ட்ரி போர்ஷனே செம்மையாக இருந்துச்சு.
ஆமா ஆமாமா.
ஸோ ஸோ ஆமாம், மிரட்டிட்டாங்க.
யுவன் பிஜிஎம் அது காட்டுமா?
நான் தான் சொல்கிறேன்ல, தலை தளபதியை பார்க்குறப்போ ஒரு ஸ்க்ரீனில் காமிக்கிறப்போ நம்ம தலை தளபதியை பார்க்குறப்போ எப்படி இருக்குமோ அந்த ஃபீல் எஃபெக்டில் கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்கள அதே மாதிரி இன்ட்ரோ பிளாக் அப்பா சான்ஸே இல்லை, அந்த அளவுக்கு இன்ட்ரோ பேக் செம்மையாக இருந்துச்சு.
மாசம் எடுத்துருக்காங்க.
செம்மையாக இருக்குது படம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பர் சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது.
சூரியோட ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. அதாவது ஒரு ஒரு சின்ன ரோலாக ஒரு அடிஷ்னலாக வர மாதிரி ஃபஸ்ட்டு காமிச்சிட்டு அவர் ஒரு மெயின் ரோலாக கொண்டு வந்தது நல்லா இருந்துச்சு படத்தில். ஓவரால் படம் வந்து ஏற்கனவே பார்த்த படங்களோட மிக்சிங்காக தான் இருந்துச்சு. சசிகுமாரோட படங்கள் பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. நிறைய வன்முறைகள் காட்சிகளை குறைச்சிருக்கலாம், அதை தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். மற்றபடி படம் நல்லா இருக்கு.
வன்முறை காட்சின்னா கத்தி குத்து, அந்த சின்ன பையன் கையில் கத்தியை கொடுக்கறது வைக்கிறது, அந்த மாதிரி ஒரு பண்ணி பழி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு இதை வந்து தூண்டி விடும்போது அவங்க அம்மா வந்து அதுக்கு வந்து ஆ என் மகன் மட்டும் வருவான்ற மாதிரிலாம் சொல்லக்கூடாது. அந்த வார்த்தைகள்லாம் சொல்லும்போது நமக்கு வந்து குழந்தைகளை வச்சு பார்க்கும்போது அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். கண்டிப்பாக சில காட்சிகளை தவிர்த்திருந்தால் படம் இன்னும் சூப்பராக சூப்பர் ஹிட்டாக இருக்கும். எனக்கு அந்த படத்தோட ரேட்டிங்கா ரேட்டிங் வந்து சென்டிமெண்ட்டாக படத்தோட அந்த இது பிரகாரம் பார்த்தோம்னா வந்து ஒரு மூணு நாலு கொடுக்கலாம்.
நல்லா சீக்வன்ஸ் சூப்பராக பண்ணியிருக்காங்க. லவ் ஜம்ப் அடிச்சிருந்தாரு, அதை விட இது கொஞ்சம் நல்லா பெஸ்ட்டாக இருக்குது, செம்மையாக இருந்திருக்கு.
விடுதலையிலே ஒரு ஜம்ப் வடிச்சிருந்தாரு ரவுண்டு. அப்படியா? ஓகே,
ஃபஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து கொஞ்சம் காம் அவர் ஒரு காமெடி இருந்தா காமெடி அவரை வச்சே பண்ணாங்க. இன்ட்ரோல்லாம் ரொம்ப இதாக இருக்கும். இன்ட்ரோல் முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்கும்னு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து படம் எப்போ போடுவாங்க எப்போ போடுவாங்க அந்த மாதிரி ஒரு இதாக இருந்துச்சு.
அந்த மாதிரி ட்விஸ்ட் வச்சுட்டாங்க.
செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருந்துச்சு. கடைசி வந்து ஒரு சென்டிமெண்ட்டோட முடிச்சிட்டாங்க. லவ்ஸ் இந்த மாதிரிலாம் கிடையாது அவருக்கு.
ஓகே,
சும்மா ஒரு அவருக்குன்னு ஒரு ஹீரோயினி கொடுத்துருந்தாங்க, அவ்வளோதான்.
விசுவாசம் அந்த மாதிரியா?
விஸ்வாசம் அப்படிலாம் அப்படிலாம் இல்லைண்ணா,
விசுவாசத்தை பேஸ் பண்ணி கதையா? அந்த விசுவாசம் படம் இல்ல, ஒருத்தருக்கு விசுவாசமா இருக்குது.
விஸ்வாசம் இருக்கிற மாதிரி தான்.
ஆ,
இடையில வந்து அவரை செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறம் கொன்றுவாங்க Sasikumar, அவ்வளோ.
இதான் ட்விஸ்டா? ஓகே.
நல்லா தான் இருக்குது, பார்க்கலாம். நல்லா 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 கலெக்ஷன்.